Hi, welcome back to my channel. நேற்று வந்து ஒரு சாரியில் நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் தான் யூடியூப் பார்த்து எங்கிட்ட நம்பர் வாங்கி நம்ம ஷாப்புக்கு வந்திருந்தாங்க. ஆல்ரெடி ட்ரெஸ் தைச்சிருக்காங்க. அவங்க வந்து சாரீ ஒரு நாலு சாரின்னு நினைக்கிறேன் கொடுத்து மேக்ஸி தைச்சி கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒரே சாரியில் அவங்க பொண்ணு பத்து வயசு பாப்பாவுக்கும் அவங்களுக்கும் வந்து ப்ளீட்டட் வச்சு ஒரு ஷார்ட்டாக, ஷார்ட்டும் இல்லாமல் லாங்கும் இல்லாமல் மீடியமாக வந்து கட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கு வாங்க. கட் பண்ணி நேற்றே வீடியோ போட்டுட்டேன். இதை வந்து ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். வேண்டாம், ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு நம்ம தைச்சிக்கலாம்.
பண்ணிட்டேன்.
இது வந்து சம்சாக்கு. ஃபஸ்ட்டு கையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கையோட மெயின் துணி இருக்குது பார்த்தீங்களா, அது நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சு இப்படி ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். துணி எப்படி வழுக்குது பார்த்தியா? ஃபஸ்ட்டு கையோட நல்ல மெயின் துணி நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சு தையல் போட்டிருக்கேன் எட்ஜில். திரும்ப இப்படி எடுத்து லைனிங் மேலே அமுக்கடி போட்டுக்கலாம். தெரியுதுல்லடா,
ம்.
கொஞ்சம் வழுக்குது. ரெண்டு துணியுமே வழுக்கிற மாதிரி டைப்பு பார்த்தீங்களா. கொஞ்சம் மெதுவாக தைச்சாதான் தைக்க முடியும். இப்போ அமுக்கடி போட்டோமா, இப்போ இது உள்ளே தள்ளி விட்டு எட்ஜில் ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ சுற்றி தையல் போட போகிறோம். உள் பக்கத்துலேருந்து லைனிங் கரெக்டான அளவு தைச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். சுற்றி தையல் போட்டுட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, இதான் கை. இந்த பூ கைக்கு சென்டரில் வர மாதிரி தான் வச்சு தைக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து கட் பண்ணேன். இதான் ஹேண்டு. இதே மாதிரி இன்னொரு கையும் நம்ம தைச்சிக்கலாம். அந்த கையில் ஒரு பூ தான் வந்திருக்கு, இந்த கையில் மூணு பூ வந்திருக்கு. ஏன் வேற? இப்போ கையை இப்படி உள்ளே தள்ளி விட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். கடை தெரியுமா உங்களுக்கு? அந்த அக்காவுக்கு
ஆ சொல்லிட்டேன்.
ஒன்னே அக்கான்றாங்களா?
ஆமா. ம். இல்ல, இல்ல.
கையில் மூணு பூ வந்திருக்கு, இந்த கையில் ஒரு பூ வந்திருக்கு. வேற துணி இல்லை நம்மகிட்ட கட் பண்ணுறதுக்கு. இது வந்து உள்ளே போயிடும். அவங்க பேபிக்கு வந்து இது வந்து இந்த ரெண்டு பூ தெரியவே தெரியாது, இப்படி தான் இருக்கும். இந்த மெயின் பூ மட்டும்தான் தெரியும். கை வந்து குட்டி கை தானே, ஒல்லி கை, துணி இதெல்லாம் உள்ளே போயிடும். அதனால் ஒரு பூ மட்டும் தான் தெரியும். ரெண்டு கையும் தச்சு முடிச்சிட்டோம். இப்போ பாடிக்கு போயிடலாம்.
இப்போ மெயின் துணியோட நல்ல பக்கத்தில் இந்த பூ சென்டரில் வர மாதிரி வச்சுருக்கேன். நல்ல பக்கத்தில் லைனிங்கை வச்சு இருக்கிறதுக்காக இந்த குண்டூசி குத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு துணியுமே சேர்ந்தாலும் வழுகுது. குத்தி வச்சா மட்டும்தான் உங்களால் ஈ கொஞ்சம் ஈஸியாக தைக்க முடியும். நீங்கள் துணியும் வழுக்கும், கழுத்து ஷேப்பும் வரணும்னா ஸ்லோவாக தான் தைக்கணும். கழுத்து தைச்சிட்டேன். இப்போ வந்து கழுத்து உள்ளே இருக்கிறத வெட்டி விட்டுக்கலாம். இப்போது குட்டி குட்டி கட்ஸு ஸ்நாச் கட் பண்ணி விட்டுக்கலாம். தையலில் படாமல், கழுத்து தையலில் படாமல் கிராஸாக ஒன் இன்ச்சு கேப்பில் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அமுக்கடி போடணும். இப்படி லைனிங் இப்படி எடுத்து லைனிங் மேலே அமுக்கடி, லைனிங்கை உள்ளே தள்ளி விட்டுட்டு கழுத்தை சுற்றி ஒரு தையல் ஓரமாக கழுத்து அடிச்சிட்டேன். இப்போ உள் பக்கத்துலேருந்து சுற்றி நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். துணிக்கும் மெயின் துணிக்கும் இடையில லூஸ் இருக்கக்கூடாது. அதனால இப்போ இடி இப்படி இழுத்து விட்டு இழுத்து விட்டு இப்போ சுற்றி எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். மெயின் துணி எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். தைச்சிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து டாட் பிடிச்சிக்கலாம். ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை சென்டரை கணக்கு பண்ணி இந்தா சென்டரை கணக்கு பண்ணி ஒரு கால் இன்ச்சிலேருந்து டாட் எப்போ கொண்டு வந்து டக்குன்னு இது பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கிராஸாக கொண்டு வந்து ஒரு மூணு இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சுக்கு டாட் பிடிச்சிக்கலாம். இது பார்த்தீங்களா, இதுதான் டாட்டு. கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு எட்ஜில் கொண்டு முடிச்சிடணும் பாருங்கள். இதே மாதிரி இந்த பக்கமும் டாட் பிடிச்சிக்கலாம். டாட் பிடிச்சிட்டோம் ரெண்டு பக்கத்துக்குமே பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். குண்டூசி குத்தி வச்சுக்கலாம். கழுத்து அடிச்சுக்கலாம். ம் வீடியோ ஆர்டர் எல்லாம் நல்லா தானே இருக்குது. கட்ஸ் கட் பண்ணி விட்டுக்கலாம் ஸ்நாட்சு. இப்போ லைனிங் இப்படி எடுத்து அமுக்கடி போட்டுக்கலாம். இப்போ லைனிங்கை உள்ளே தள்ளி விட்டு கழுத்து அடிச்சிக்கலாம். இப்போ சுற்றி தையல் போட்டுக்கலாம்.
எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணி விட்டுக்கலாம். இது பேக் சைடு பாருங்கள், இதுவும் சென்டர் பூவை கனெக்ட் பண்ணி தான் வச்சேன். இப்போ இதையும் பேக் டாட் பிடிச்சிக்கலாம். ஷோல்டர் சென்டரை கணக்கு பண்ணி இதே மாதிரி இந்த சைடும் டாட் பிடிச்சிக்கலாம். இதோட பாடியோட நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்து மேலே நல்ல பக்கத்தை வச்சு ஷோல்டரை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கை வந்து சென்டர்லேருந்து தான் நான் எப்போதுமே ஜாயின் பண்ணுவேன், ஸ்டார்டிங்லேருந்து பண்ண மாட்டேன். இதோட நல்ல பக்கத்து மேலே கையோட நல்ல பக்கத்தை இப்படி வச்சு அட்டாச் பண்ணும்போது பாடியை இழுத்து பிடிக்கக்கூடாது, கை துணியை மட்டும்தான் இழுத்து பிடிக்கணும். பாடி வந்து கிராஸாக இருக்கும் பார்த்தீங்களா, இழுத்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கை அட்டாச் பண்ணிட்டோம் பாருங்கள். ஒரு கையும் இந்த கையும் அட்டாச் பண்ணிக்கலாம். நல்ல பக்கத்துக்கு மேலே நல்ல பக்கத்தை வச்சு இப்போ ரெண்டு கையுமே நம்ம வந்து அட்டாச் பண்ணிட்டோம். இல்லை வரட்டும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பா இந்த அட்டாச் பண்ணியிருக்க சரி சாரி ஜாயின் பண்ணியிருக்க பாருங்க. இந்த இடுப்பு பகுதி இருக்குல்ல, எத்தனை இன்ச்சு இருக்குது பார்த்துக்கலாம். பதினேழரை இன்ச்சு இருக்குது. இந்த இழுத்து பிடிச்சோம்னா ஒரு பதினெட்டு இன்ச்சு இருக்குது இது வந்து. ஆனால் பதினெட்டு இன்ச்சு இன்ச்சு உடம்பு கிடையாது, துணி நிறைய விட்டுருக்கேன். பதினெட்டு இன்ச்சு பாட்டமோட ரெண்டு பீஸாக வச்சுருக்கேன். இப்போ இப்படி இருக்கிறத நான் வந்து ப்ளீட்டு வச்சு பதினெட்டு இன்ச்சுக்கு நான் கொண்டு வர போகிறேன். ஃபஸ்ட்டு லைனிங்க்கு வச்சுக்கலாம். துணி உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அது இருக்கிறத பொ பொறுத்து ப்ளீட் வச்சு நம்மளுக்கு தேவை இடுப்பு பகுதி பதினெட்டு இன்ச்சுக்கு வரணும். இது பார்த்தீங்களா, பதினெட்டரை, அதே சேம் பதினெட்டரை இருக்குது, பரவாயில்ல, ஆஃப் இன்ச்சு தானே. பாட்டமோட மெயின் துணி இதில் எது நல்ல பக்கம் கவி? இப்போ வந்து இந்த மெயின் துணி நல்ல பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே இந்த பார்டரோட நல்ல பக்கத்தை வச்சு நல்ல பக்கத்தை வச்சு நான் ஜாயின் பண்ண போகிறேன். பார்டரை ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கிறேன். இப்போ பார்டரை இப்படி எடுத்து இதில் அமுக்கடி போடணும் நம்ம. பாருங்க, அதில் இருந்த மாதிரி தான் இருக்குது, அட்டாச் பண்ண மாதிரியே தெரில. இப்போ இதை நம்ம ப்ளீ ப்ளீட்டு வச்சு பதினெட்டு இன்ச்சுக்கு கொண்டு வரணும். பதினெட்டு பதினெட்டு இன்ச்சு இருக்குது. இப்போ வந்து இதையும் லைனிங் நம்ம அடித்து வச்சுருக்கோமா, பதினெட்டு இன்ச்சு சாரி பதினெட்டரை இன்ச்சு இருக்கும், பரவாயில்ல. அதையும் இதையும் இடுப்பு பகுதியை ஜாயின் பண்ணிக்கலாம். தெரியுது? ஆ
அழகா இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ சின்ன பாப்பா தான்.
ம்.
இந்த மாதிரி லைன் மெயின் துணி ஃபஸ்ட்டு பார்டரு அதை அப்படியே மாதிரி தான் நல்ல பக்கத்துக்கு மேலே இப்போ அமுக்கடி போடணும். போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ப்ளீட்டு வச்சு பதினெட்டு இன்ச்சுக்கு கொண்டு வரணும். இருக்குமா இருக்குமா இருக்குது. லைனிங் பாட்டமையும் இடுப்பு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, பாடியோட இடுப்பையும் பாட்டமோட இடுப்பையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வச்சு இப்படி ஒன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் போட்டு கவுனு பத்து வயசு பாப்பாக்கு எனக்கே முட்டு வரைக்கும் இருக்கு. இன்னொரு பக்கத்தையும் பாடியும் பாட்டமையும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, பாடியும் பாட்டமையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சைடு அடிக்க போகிறோம். அதுக்கு உள் பக்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் தைக்கிறத. ஃபஸ்ட்டு ஓரமாக நான் ஒரு தையல் போட்டுக்கிறேன். ஹிப்பு கிட்ட கொண்டு வந்து முடிச்சிருங்க. கையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஹிப்பு கிட்ட கொண்டு வந்து அந்த தையலை முடித்து வெளியே வந்துடுங்க. இப்போ உள்ளே இருக்கிற துணி, அதாவது இப்போ நம்ம உள் பக்கத்துலேருந்து பார்த்தோம்னா இந்த துணி தான் உள் துணி, மேல் துணி தான் உள் துணி. அந்த ரெண்டு பீஸை மட்டும் முன்னுக்கு பின்னுக்கு பீஸ் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ரெண்டை மட்டும் ஒன்றா ஜாயின் பண்ணுங்க. அதாவது லைனிங்கையும் மெயின் துணியும் நம்ம தனித்தனியாக ஜாயின் பண்ணுறோம். இப்போ அந்த உள் துணி, அதாவது மேல் துணி ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ உள்ளே தள்ளி விட்டுட்டு லைனிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெண்டையும் எடுத்து தனியாக அதை தனியாக ஜாயின் பண்ணி தள்ளி விட்டுட்டு இதை தனியாக நம்ம ஜாயின் பண்ணுறோம். இப்போது அந்த உள்ளே ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி தள்ளி விட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்ட்டையும் இந்த ஜாயிண்ட்டையும் லைனிங்கையும் மெயின் துணியும் ஒன்றா பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ எங்கே தையலை விட்டோம், இடுப்புக்கிட்ட விட்டோம், அங்கேருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணி அந்த ரெண்டு தனித்தனியாக ஜாயின் பண்ண ரெண்டையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணி ஒரு நாலு இன்ச்சு அல்லது ஒரு நாலு இன்ச்சுக்கு ரெண்டையும் சேர்த்து ஒன்றா தையல் போட்டு இப்படி கிராஸாக கொண்டு வந்து இங்கே முடிச்சிட வேண்டியதுதான். அவ்வளவுதான். இது ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் புரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்குமே.
போதும்.
இன்னொரு தையல் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், ஒரு கால் இன்ச்சு கேப்பில். சாரி, இந்த சைடு ரெண்டு தையல் போட்டிருக்கேன். இதே மாதிரி இந்த சைடு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் பேபியோட கரெக்டான அளவுக்கு நம்ம தச்சிக்கலாம். இப்போ அதே மாதிரி ஓரத்தில் இடுப்புக்கிட்ட வந்து முடிச்சிட்டேன். இப்போ உள் துணி, அதாவது மேல் துணியை மட்டும் சைடு அடிச்சுக்கலாம். லைனிங்கை மட்டும் மட்டும் தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போது சேம் உள்ளே நம்ம அந்த சைடு பண்ண மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி விட்ட அந்த ஜாயிண்ட் எப்படி பிடிச்சிக்கிடுவோம். பிடிச்சி தையல் விட்ட இடத்துல இருந்து இப்படி உங்களுக்கு கையால் பிடிச்சி வைக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பிடிச்சி ஒரு பின்னு குத்தி வச்சுக்கோங்க. குத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தையல் போடலாம். இப்போ நம்ம போட்டுட்டு சுற்றளவு வந்து பதினாலரை இருக்கணும், ஆனால் பதினாறரை இருக்குது. இப்போ துணி நிறையவே எக்ஸ்ட்ரா தான் விட்டுருக்கேன், பரவாயில்ல. இந்த காமி இவ்வளோ தையல் போட்டிருக்கேன் பாருங்கள், நாலு தையல் போட்டிருக்கேன். இவ்வளோ ரெண்டு மூ ரெண்டரை இன்ச்சு விட்ருப்பேனா துணி, ரெண்டரை இன்ச்சு துணி விட்ருக்கேன்.
ம்.
அவங்க வெயிட் போட்டால் கூட போட்டுக்கிற மாதிரி தான். இப்போ அவங்களோட உடம்பு அளவு வந்து அவங்களோட உடம்பு மார்பு சுற்றளவு வந்து இருபத்தாறு எடுத்திருக்கேன். அப்போ அதில் பாதி பதிமூணு, பதிமூணுனா பதிமூணு இருக்கக்கூடாது, ஒரு பதினாலரை இருக்கணும். ஆனால் இது பதினஞ்சு இருக்குது. இப்போ இந்த பாப்பா வந்து நாளைக்கு கடைக்கு வருவாங்க, அதனால் அவங்கள போட சொல்லி நான் லூஸாக இருந்தால் அவங்க அம்மா கிட்ட கேட்டு பிடிக்கணுமா, இன்னும் உடம்பு டைட்டாக வேணுமான்னு கேட்டு நான் அதை தச்சு கொடுத்துக்கிடுவேன். பேபிஸ்க்கு ரொம்ப டைட்டாக வேண்டாம் இல்லையா, அதனால் தச்சு முடிச்சிட்டேன். பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட்டு சைடு. இதுக்கு நம்ம ரோப் வச்சுட்டு நான் காமிக்கிறேன். இது முன்பக்கம், இது பின்பக்கம். தச்சிட்டோம். வேலை முடிச்சுட்டு பாதியில் முடிக்காமல் எந்திக்கல எனக்கு
ஓகே.
எடு தெரியுதா நல்ல
ம். ஃபுல்லா தெரியுது. நீங்களும் சேர்ந்து தெரியுதுங்க.
எடுத்துரு. இப்போ ஃப்ரண்ட்டு.
ம் ம்.
ஹாய், கவுன் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கவுன் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு, கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்துட்டு. இன்னொன்று என்னென்னா, இந்த சாரியில் இப்படி ப்ளீட்டட் தான் தைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக ப்ளீட்டட் கவுன் மட்டும்தான் தைக்க முடியும். த்ரீ லேயர் கட் போட முடியாது, பேனல் கட் போட முடியாது, கிராஸ் கட் போட முடியாது. ஏன்னா சாரீ அப்படி இருக்குது, டிசைன் வந்து கீழே இருக்குது, பார்டர் ரெண்டு சைடும் இல்லை. அதனால் எந்த கட்டுமே போட முடியாது. ஒரே ஆப்ஷன் இந்த கட்டு மட்டும் தான் போட முடியும். நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொண்ட இது வந்து மாம்குள்ளது, பேக் ரோப் வச்சு அம்மாக்குள்ளது. இப்படி லேயர் ரெண்டு சைடும் எடுத்து விட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாமோ. இது வந்து பாப்பாக்குள்ளது. கவுன் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம்னா யார் வந்திருக்கா நமக்கு எனக்கு அனுப்பி விடுங்க, நான் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். மெதுவா வாங்க வாங்க.